வருக வருக வருக.
பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களே, அதோடு வருகின்றக்கூடிய மாவட்ட இந்த நிகழ்ச்சியை
லைன் செட்டு நிப்பாட்டுப்பா, லைன் செட்டை நிப்பாட்டு, கம் சட்டை நிறுத்த சொல்லுங்கப்பா, கம் சட்டை நிறுத்த சொல்லுங்க. உள்ள வாங்க, வெளியே நிற்கிற அன்பர்கள் தயவு செய்து வெளியே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வளையத்தில் இருந்து உட்கார்ந்து வண்டியில் இருக்கின்ற அன்பர்கள் அனைவரும் உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து முன்னால் நிற்கிறவர்கள் வெளியே இருக்கிறவர்கள் உள்ளே வருமாறு வேண்டியிருக்கிறது. மறுவா வாங்க.
இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தி வைப்பார்கள். இப்பொழுது அருமை அண்ணன் பங்கு செயலாளர் திரு மு. காவேரி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதோடு பல்வேறு துறைகள் மூலமாக அரசுடைய நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருந்தாலும் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் இந்த பகுதி முழுவதும் இருக்கக்கூடிய வார்டுகள் அனைத்தும், இந்த தொகுதி முழுவதும் இருக்கக்கூடிய வார்டுகள் அனைத்தும், ஊராட்சிகள் அனைத்திலும் இன்னும் ஒரே ஒரு வார்டும் ஒரு ஊராட்சியை தவிர அனைத்திலையும் இன்றைக்கு நலத்திட்டங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலும் நலத்திட்டங்களை வழங்கி மக்களுடைய அடிப்படை தேவைகளை அவர்கள் கோரிக்கையையும் இன்றைக்கு தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய முதலமைச்சருடைய அவர் மக்கள் பணியாற்றக்கூடிய அவருடைய விளைவாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சி இந்த பகுதியிலே மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தாய்மார்கள், அருமை தம்பிமார்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே தன்னை இணைத்துக் கொள்வதோடு மிகப்பெரிய வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அடிக்கடி இங்கே சொல்லிக் கொள்வதெல்லாம், மூன்று முறை இன்றைக்கு இந்த மேற்கு தொகுதியில அதிமுக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியன் முடித்தே ஆகும் என்பதை நம்முடைய பகுதி மக்களுடைய ஆதரவோடு என்னுடைய கழகத்துடைய முன்னோடிகள், மூத்த உறுப்பினர்கள் இன்றைக்கு எதை செய்தாலும் மக்கள் பணியை செய்து மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டு நம்முடைய முந்தைய நம்முடைய மாமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும், வட்டக்கழகத்துடைய செயலாளர்களாக இருந்தாலும், பகுதி கழக செயலாளர்கள் சொல்வதை கேட்டு அனைத்து அணிகளுடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், இளைஞர்கள், சகோதரிகள் எல்லாம் இன்றைக்கு நான் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு வருகிற போது எந்த அளவிற்கு முழு வளர்ச்சியோடு இந்த பகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை செய்யக்கூடிய அத்தனை நிகழ்ச்சிகளாக இருந்தாலும், ஏன் இரண்டு தினங்களுக்கு முன்னால் நம்முடைய விநாயகர் சதுர்த்திக்கு நான் வருகிற போதும் நாங்களும் ஆன்மீகத்தில நம்பிக்கையுள்ள மக்களுக்கு நாங்களும் நம்பிக்கையாக இருந்து உங்களோடு உறுதுணையோடு இருந்து அதையும் நாங்கள் இன்றைக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு எல்லாரும் இந்த பகுதியை வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வீரகாளியம்மன் கோவிலில் எங்களால் முடிந்த உதவியை, பொதுமக்களுடைய சேவையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த நினைவுகள் பொதுமக்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவதை அவர் புத்தகமாக இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறார் என்பதை இந்த பகுதி மக்களுடைய தாய்மார்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றிக் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார் என்பதை நாமெல்லாம் அறிவோம். இன்றைக்கு சேர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய அருமை தம்பிமார்களை, இயக்கத்தில் இருக்கக்கூடிய அருமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தம்பிமார்கள் அரவணைத்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வலுவும் வலுவும் சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக எங்கள் தொகுதி மக்கள் கூட கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அண்ணன்களே முழுமையாக நீங்கள் மேற்கு தொகுதியிலே எல்லா நேரமும் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். எப்போது இந்த பகுதிக்கு வருகிறீர்கள் என்று கேட்கக்கூடிய அளவில் உங்களோடு இன்றைக்கு உங்களில் ஒருவராக இணைந்து மக்கள் பணியை நாம் மாற்றிக் கொண்டிருக்கிறோம். இந்த பணி நிச்சயமாக அதற்கான வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும். தொடர்ந்து பணி செய்தாலும் மேலும் மேலும் வலுசேர்க்கிற வகையிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்களோடு நான் எல்லா வகையிலையும் இந்த இயக்கம் வளர்வதற்கு உறுதுணையாக இருப்பதற்கு முழு ஆதரவை தந்து கொண்டிருப்போம். வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலும் நிர்வாகத்தினுடைய சார்பிலும் இந்த பகுதி இவர்கள் எழுச்சி வருகிற போது நிச்சயம் வெற்றி பெறுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் முதல்வர் தளபதியார் அவர்கள்தான் மீண்டும் முதலமைச்சராக வருவார். முதலமைச்சராக வருகிற போது நாம் மதுரை மாவட்டத்தில் அத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறுவோம். ஆகவே முதன்மை தொகுதியாக மேற்கு தொகுதி இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜோலைலபுரம் ஜெயந்திபுரத்தில் பகுதியிலிருந்து நம்முடைய அதிமுகவுடைய சரவணன் இன்னொருத்தர் சொன்னாரடா, விஜய் விஜய் ஆனந்த் மற்றவருடைய நண்பர்கள், அருமை சகோதரர்கள், அகமை சகோதரிகள் அனைவரையும் சேர்த்து ஏறத்தாழ ஒரு ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள், ஆயிரம் பேர் சொல்கிறாரு, ஐநூறுக்கு மேற்பட்ட ஆயிரம் பேர் கூட போட்டுக்கோங்க, எல்லாம் நம்முடைய திமுகவில் இன்றைக்கு இணைந்திருக்கிறார்கள். இது திமுகவுக்கு இந்த பகுதியிலே வலு சேர்க்கிற வகையிலே அமையும். அந்த வலு சேர்க்கிறதுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் அவர்களும் அரசின் சார்பிலே பல்வேறு நலத்திட்டங்கள், அடிப்படை தேவைகள் எல்லாம் நாடு முழுவதும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இந்த பகுதி மக்களுடைய தேவைகளை அறிந்து அரசின் மூலமாகவும் மாநகராட்சியின் மூலமாகவும் பல்வேறு ஆக்கப்பூர்வமான பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். அது மாமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அதே போல பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த பகுதியிலே செய்வதனுடைய விளைவாகவும் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அனைத்து தரப்பு மக்களுக்கும் நலத்திட்டம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே இன்றைக்கு மக்களுடைய சேவை செய்வதை இந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய அளவிலே வரவேற்பை தந்திருக்கிறார்கள். அதோடு இன்றைக்கு கழகத்தில் இவர்கள் எல்லாம் சேர்ந்திருப்பது எங்களுக்கு மேலும் வலு சேர்க்கிற வகையிலே இந்த பகுதியிலே அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேற்கே சூரியன் உதிக்கும் அப்படின்னு நீங்க பேசுறதுக்கு செல்லூர் ராஜு அவர் நார்வே நாட்டில தான் மேற்கே உதிக்கும், மதுரையில எல்லாம் மேற்கே உதிக்காது அப்படின்னு பதில் கொடுத்திருக்கிறாரு.
அதெல்லாம் பொறுத்திருந்து பாருங்க. நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொல்கிறேன். நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் சொல்லலை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சராக தளபதியார் வருவார். அப்போது மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திமுகவாக இருக்கும்.
இப்ப நாளை மறுநாள் முதல் இவர் முன்னாள் முதல்வர் edappadi palaniswami வாராரு. அதுக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் பாதுகாப்பு கேட்டு போலீஸ் மனு கொடுத்திருக்காங்கண்ணே.